கேக்குற மாதிரி உட்காந்துக்கிறாருப்பா ஜாலியா.
யாரு என்ன பிரதர் இது?
என்ன பிரதர் இது?
புரட்சி தலைவி அம்மா அவர்களும் கலைஞர் ஐயா அவர்களும்.
புரட்சி ஆ பேச பேச
நான் வேணா சார் கலைஞர் ஐயாவுக்கு பதிலாக தளபதி சிஎம் அவருடைய வாய்ஸ் பேசுறேன். ஸோ ரெண்டு பேரு. அதுக்கப்புறம் அப்துல் கலாம் ஐயா. என்ன என்னம்மா அப்துல் கலாம் பேசுற கண்டிப்பா அவர் தான் ஜனகண மனதி மாதிரி கடைசியா அதை பேசிட்டு முடிச்சிடும்.
பேசிடுவோம் கண்டிப்பா
ஓகேவா? Okay fine. So இப்பொழுது புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இங்கே கலந்து கொண்டு வாழ்த்து சொல்றாங்க. அதுக்கப்புறம் சிஎம் ஸ்டாலின் ஐயா அவர்கள் வந்து வாழ்த்து சொல்றாங்க. அதுக்கப்புறம் அப்துல் கலாம் ஐயா. ஓகேவா? ஃபினிஷ் பண்ணிக்கலாம். ஓகே, முதல்ல புரட்சி தலைவி அம்மா அவர்கள்.
கண்டிப்பா
என் ரத்தத்தின் ரத்தமாகிய அன்பு உடன் பிறப்புகள் அனைவருக்கும் எனது அன்பார்ந்த வணக்கங்கள். இன்று அழகப்பா பள்ளியிலே அற்புதமாக சமத்துவ பொங்கல் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் அனைவரும் இதே போன்று ஆரோக்கியமாக வாழ வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் அனைவரும் குழந்தைகளா, நீங்கள் அனைவரும் படித்த பள்ளிக்கும் ஆசிரியர்களுக்கும் பெற்றவர்களுக்கும் நாட்டிற்கும் பெருமை தேடித்தர வேண்டும். செய்வீர்களா? செய்வீர்களா?
செய்வோம்.
உங்களுக்கு எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இதே போன்று என்று மகிழ்ச்சியாக இந்த புத்தாண்டு, இந்த பொங்கல் அனைத்தும் உங்களுக்கு அமைய வேண்டும் என்று நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். அண்ணா நாமம் வாழ்க, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் நாமம் வாழ்க என்று தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அம்மா தனுஷா, நான் இப்பயே எல்லாத்தையும் பேசினா அடுத்த வாரம் கூப்பிட மாட்டாங்க என்ன அடுத்தது. அதனால நான் வந்து ஸ்டார்ட் வச்சுக்கிறேன். ஓகே ஓகே thank you. எப்படி சமாளிச்சேன் பார்த்தியா? எனக்கு தெரியாது அந்த வாய்ஸ்.
இல்ல நல்லா சமாளிப்ப தெரியும்.
இப்போ தளபதி தளபதி சிஎம் நான் வந்து கடைசியா சிஎம் ஐயா, அதுக்கப்புறம் வந்து அப்துல் கலாம் ஐயா.
சரி ஓகே, ஆ கூப்பிட்டுடலாம்.
ஸோ ரெண்டு வாய்ஸ் பேசுகிறேன். சிஎம் வாய்ஸ் வந்து நான் இப்போ தான் ப்ராக்டிஸ் பண்ணேன். நான் வந்து ஒரு பயோபிக் இப்போ ரீசெண்டாக பண்ணேன். அதில் வந்து சிஎம் ஸ்டாலின் ஐயா மாதிரி ஒரு நடித்தேன். விக்கெல்லாம் வச்சு சீன்லாம் பண்ணி சின்ன வயசில் அவர் வந்து ஜெயிலுக்குள்ளே போனது, அதுக்கப்புறம் வந்து மேயர் ஆனது, இப்போ தளபதி ஐயா சிஎம்மாக வந்து கையெழுத்து போட்டு இதெல்லாம் பண்ணேன்.
ஓ சூப்பர். ஆஹா சூப்பர். ஓகே.
அது வந்து சிஎம் பார்க்கல, பட் ஆனால் துணை சிஎம் பார்த்துட்டாங்கன்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டேன்.
ஆஹா விருப்பம்
கூடிய விரைவில் வரும். அப்போ வந்து டப்பிங் பண்ணும்போது இந்த வாய்ஸ் வந்து ப்ராக்டிஸ் பண்ணேன்.
ஓகே பேசிடலாமா?
சரியா?
அப்போ பேசுங்க, நாங்கள் சொல்றோம் சுமாரா இல்லையா?
சுமாராக தான் இருக்கும். பேசலாம். ஓகே, ஆனால் கொஞ்சம் வால்யூம் மட்டும் நல்லா சார்.
லைட்டாக இன்க்ரீஸ் பண்ணா
புஷ்பாவா?
அது புஷ்பா
யாருப்பா அது?
எவ்வளோ கஷ்டப்பட்டு என்ன பேசிட்டு இருக்கான், புஷ்பான்றான் அவன்.
புஷ்பா, பிக் பாஸ், அதுக்கப்புறம் இதெல்லாம் வந்து கண்டிப்பாக புஷ்பா வாய்ஸ் இருக்கு.
இவனை நோட் பண்ணுங்க மேடம், இவனை நோட் பண்ணி வைங்க.
ஓகே, இப்பொழுது புஷ்பாக்கே வந்து யாரோ ஒருத்தர் தான் வாய்ஸ் கொடுத்துருக்காங்க, சேகர் சொல்லிட்டு அவர் டப்பிங் ஆர்டிஸ்ட்டு. ஸோ அதனால ஒரிஜினலாக அல்லு அர்ஜுன் பேசுவோம், அவர் பேசுவோம்.
இல்ல எவ்வளவு தைரியம் இருக்கு பத்தியா, ஃப்ரண்ட்ல வந்து கேட்கறான்.
கேட்கணும் பசங்க ட்ரெண்டு மாமா, என்ன பண்ணுறது?
எஸ் ஆ சரி ஓகே.
ஓகே, சிறப்பு. இப்பொழுது அப் தளபதி ஸ்டாலின் ஐயா அவர்கள்.
ஓடை நறுமலரே, உற்சாக காவியமே, மன்மத விளக்கே, இப்படியெல்லாம் தமிழ கலைஞரை அவர் கலைஞர் ஐயா அவர்கள் வந்து பிரமாதமா பேசியிருப்பாரு. ஆனா இன்னைக்கு இந்த அழகப்பா பள்ளியில சமத்துவ பொங்கல்னு ஒரு விழாவை மிகச்சிறப்பா நடத்திக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லிக்கிட்டு, நரேஷ் ஐயா அவர்கள் வந்து என்னுடைய நீண்ட கால பால்ய நண்பர். அவர் இன்னைக்கு வந்து செக்ரட்டேரியட் வந்தா கூட அவர் வந்து என்ன அடிக்கடி பார்க்கறது உண்டு. இருந்தாலும் அதெல்லாம் நடக்கும், உங்க எல்லாருக்குமே தெரியாது, அதெல்லாம் அவர் சொல்லிட்டு இருக்க மாட்டார் வெளியே. இருந்தாலும் நல்லா படிச்சு நம்ம தமிழ்நாட்டுடைய பெயரை நீங்கள் அனைவரும் காக்க வேண்டும் என்று தெரிவித்து விடைபெறுகிறேன். வரட்டுமா? எரியுதடி மாலா, ஃபேனா போடு, இந்த மாதிரி இல்லாம இயற்கையே நம்மளுக்கு ஃபேன் காத்து மாதிரி வீசிக்கிட்டு இருக்கு. அதனால நீங்க எல்லாம் ஜாலியா என்ஜாய் பண்ணுங்க. வரட்டுமா? தமிழ் வாழ்க, தமிழர் புகழ் ஓங்குக என்று தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Thank you,
Thank you. So இப்படி thanks. அடுத்தது கடைசியா
வடிவேலா.
ஆஹா கிளம்பிட்டாயா கிளம்பிட்டாயா, ஏன்டா அப்படி அந்த கோட்டை தாண்டி நீங்க வரக்கூடாது, நாங்களும் வர மாட்டோம்.
அவன் தான் அவன் தான் அவன் தான் ஒண்ணுதான் சொல்றதா
என்ன அது?
எரியுதடி மாலா, ஃபேனா போடு அப்படின்னு நான் ஏதோ ஒரு நகைச்சுவையா ஒரு ஃபங்க்ஷன்ல பேசுனேன், அதை எடுத்து ட்ரெண்ட் ஆக்கி விட்டாங்க.
ட்ரெண்டிங்
இருந்தாலும் அடுத்ததா
அப்துல் கலாம் ஐயாவா? பாரு மாமா, ஒரு குரூப் அப்துல் கலாம் ஐயா எனக்கு வேணுன்றாங்க.
பேசிடுவோம்ப்பா. எங்க அம்மா அவளை ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுங்க. அந்த பசங்க அந்த நாலு பேரு ஸ்டார்டிங்ல இருந்து அந்த அந்த வாய்ஸ் தான் கேட்டேன்.
சே, அப்துல் கலாம் ஐயா கண்ட அந்த இளைஞர் கூட்டணி அவங்க தான் நினைக்கிறேன்.
கண்டிப்பா
ஓகே, இப்பொழுது உங்களுக்காக கடைசியா அப்துல் கலாம் ஐயா.
அடுத்தது மேடை அவங்களுக்கு தான்,
ஓகே,
உங்களுக்கு தான். ஓகே ஓகேவா?
யாரு சாங்கா?
ஆ.
மேடம் உங்களுக்கு ஒரே நிமிஷம். ஆசிரியர் வந்து மிக அப்துல் கலாம் ஐயா வாய்ஸ் கடைசியா பேசுங்க. என்னுடைய சாங் மட்டும் ஒரு ரெண்டு வார்த்தை பாடினார். என்ன சாங் மேடம்? எம்எஸ்வியா கமலஹாசனா? அப்ப எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள் பாடினார்.
மழைக்காகத்தான் மேகம், தலைக்காகத்தான் நீயும், உயிர் கலந்தாடுவோம் நாளும். மகனேவா, நீ சொந்த காலிலே நில்லு, தலை சுற்றும் பூமியை வெல்லு.
பல குரலில் அற்புதமாக உரையாற்றிய, உரையினே சொல்ல முடியாது, இந்த பொங்கல் விழாவை மேலும் சிறப்பாக உருவாக்கிய அருமை கலைஞர்கள் மணிகண்டன் மற்றும் நவீன் அவர்களுக்கும் அவருடைய தந்தையார் அவர்களுக்கும் மற்றும் சபியா சுல்தானா மேடம் அவர்களுக்கும் ரீனா மேடம் அவர்களுக்கும் மற்றும் இந்த பள்ளியில் பணியாற்றுகின்ற ஆசிரியர் பெருமக்களுக்கும் மாணவ செல்வங்களுக்கும் அவர்தம் பெற்றோர்களுக்கும் முதலிலே என்னுடைய இந்த சமத்துவ பொங்கல் திருநாள் வாழ்த்துக்களை உங்களிடையே தெரிவிப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். அனைவருக்கும் இனிய தமிழர் திருநாளாம் அந்த தை திங்களை வரவேற்கின்ற விதத்தில் கட்டளை ஏற்று வந்த பிறகுதான் இந்த விழாவினுடைய எழுச்சியும் உண்மையாவே இந்த உள்ள வரும்போதே நம்ம வந்து சென்னையில தான் இருக்கோமா இல்ல காரைக்குடியில இருக்கோமான்ற ஒரு ஃபீலை வந்து கடந்த ஆண்டே ஏற்படுத்தி கொடுத்துட்டாங்க. அதனால இந்த ஆண்டு நிச்சயமா என்னதான் பணி சுமை இருந்தாலும் கலந்துக்கணும்னு அந்த அன்பு அழைப்பை ஏற்று இந்த ஆண்டு உங்களுடைய சேர்ந்து இந்த பொங்கல் கொண்டாட்டம் நிகழ்ச்சியில கலந்து கொண்டதுல மற்றற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். தொடர்ந்து நீங்கள் இந்த விழாவை சீரோடும் சிறப்போடும் கொண்டாடுவீர்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. உங்களுடன் என்றும் நான் இருப்பேன். அனைத்து விதமான ஒத்துழைப்பும் உங்களுக்கு வழங்குவேன் என்று கூறி நீங்கள் அனைவரும் ஒன்றே ஒன்றை மனதில் வைத்து கொள்ள வேண்டும். அது என்னவென்று சொன்னால், இந்த தை திருநாளாம் பொங்கல் திருநாளை சமத்துவ பொங்கலாக, அது என்னடா அது பொங்கல் தானே, அது என்ன சமத்துவன்றதை முன்னாடி சேர்க்கிறாங்கன்னு நீங்க நினைக்கலாம். சமத்துவம் என்றது நம் அனைவரும் சமம் என்ற அந்த ஒரு உறுதியை நம் இந்த தை திருநாளாம் பொங்கல் விழா கொண்டாட்டத்திலே நீங்கள் உறுதியாக ஏற்றுக்கொண்டால்.